இப்ப வந்து இங்க சாக்கடை தண்ணி வந்து குடிதண்ணீர்ல கலந்ததுனால இங்க பல்லாவரம் ஏரியால இருக்கின்ற நூற்று கணக்கான வந்து இன்னைக்கு வாந்தி மற்றும் வயிற்று போக்கு காரணமாக அட்மிட் ஆயிருக்காங்கன்னு ஒரு த்ரீ ஃபோர் ஆக நம்மளுக்கு சேனல்ல நியூஸ் வந்துட்டு இருக்கு அது பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு நான் வந்தேன் நேரடியா போய் அனைத்து பேரையும் நேரடியா சந்திச்சுட்டு வரேன் அமைச்சர் அவர்கள் வந்து சொல்றாரு நேத்து தாமோதரன் வந்து சொல்றாரு மீன் சாப்பிட்டதுனாலதான் இப்படி வயிற்றுப்போக்கு வாந்தின்னு சொல்றாரு இது எப்படி இருக்குதுன்னா முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற கதை தான் இது எல்லாம் ஒரு பேஷண்ட் விடாம ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பேசிட்டு வரேன் அவங்க எல்லாருமே என் சொல்றது என்னன்னா யாருமே நாங்க மீன் சாப்பிடவே கிடையாது தண்ணி குடிச்சதுனால மட்டும்தான் எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்றது ஒட்டுமொத்தமா எல்லாம் சொல்றாங்க அதுல ஒருத்தர் இறந்து போனார் பேர் போயிட்டாரு அவர் வந்து பியூர் வெஜிடேரியனா அவர் எப்படி இறக்குறாரு மீன் சொல்லி வந்து திசை திருப்ப கூடாது ஒரு அமைச்சர் அதனால வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வராருங்க தாமு அன்பரசு வராரு இது வந்து முழுக்க முழுக்க இந்த அரசினுடைய கவனக்குறைவுதான் காரணம் பெரிய மழை வருது அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து குடித நீர் சாக்கடையில எல்ல நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குன்றப்போ கவர்மெண்ட் வந்து சீக்கிரமா அது ஒரு ஸ்டெப் எடுத்து காப்பாத்திருக்கணும் அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் மேல பழி போடுறது இந்த அரசினுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் தோல்வி அரசு என்பதை நிரூபிக்கிறது அது மட்டும் இல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாம்பரம் ஏரியாலாம் நான் வந்து ரோடு ரோடாவா இருந்துச்சு ஏதோ மலை பாதையில போற மாதிரி அந்த அளவு ஒரு வஸ்ட் ரோடு இன்னைக்கு சுத்தி பார்த்தா மைதா மாவை தெளிச்சுட்டு இது பிளீச்சிங் பவுடர் போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க இந்த மாதிரி வந்து எதுக்காக இப்படி புரியல இப்போ நான் என்ன சொல்றேன் கவர்மெண்ட் தானே இது ஏன் ஒரு நல்ல ஆர்ஓ சிஸ்டம் அங்கங்க அமைச்சு கொடுத்தா என்ன எதுக்காக அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தண்ணிய மக்கள் குடிக்கிற அளவு என்ன இங்க நிர்வாகம் இருக்குதுன்றத நான் கேள்வியா கேக்குறேன் ஏன் இது கவர்மெண்ட் கிட்ட என்ன இல்லை எவ்வளவு வரி மக்கள்கிட்ட வசூல் பண்றீங்க எவ்வளவு மக்கள் கிட்ட இருந்து எத்தனையோ வரிகள் இந்த கார்ப்பரேஷனுக்கு வருது என்ன நீங்க பண்றீங்கன்றத நான் மக்கள் கேள்வியா கேக்குறேன் இன்னைக்கு அத்தனை பேரும் பாந்தி லூஸ் மோஷன்ல த்ரீ போர் டேஸ் ஆகியும் இன்னும் ஒண்ணுமே சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டு இருக்காங்க எல்லாம் பயந்து போயிருக்காங்க அதனால வந்து நடக்கிற தவறை உணர்ந்து இனி இது மாதிரி வராம இந்த கவர்மெண்ட் தடுக்கணுமே ஒழிய அந்த மாதிரி நடக்கவே இல்லை அப்படின்னு தாமு அன்புரசு சொன்னது உண்மையிலே மிக மிக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் அதனால பொய் எல்லாம் சொல்லக்கூடாதுங்க மக்கள் பாதிச்சிருக்காங்க இதுக்கு என்னன்றது பதில் சொல்லணும் உரிய நிவாரணம் அவங்களுக்கு கொடுக்கணுங்க இப்ப வரைக்கும் இறந்தவர்களுக்கு எந்த நிவாரணத்தையும் வழங்கல உடனடியாக இறந்தவர்களுக்கு கண்டிப்பாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அதே மாதிரி அபெக்ட் ஆகி இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆகுது அவங்களுக்கு கொடுக்கணும் ஏன் இதை நான் சொல்றேன்றத புரிஞ்சு புரிஞ்சுக்கங்க ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் குடுக்கறாங்க இந்த கவர்மெண்ட் அதேதான் இந்த கவர்மெண்டோட அவலம் தான் இது குடி தண்ணீர்ல சாக்கடை கலந்துருக்கு கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம் குடுக்கிறப்போ சாக்கடை தண்ணி குடிச்சவங்களுக்கு பத்து லட்சம் குடுக்கணும் இந்த கவர்மெண்ட் கண்டிப்பாக அதுல மாற்று கருத்தே கிடையாது அப்புறம் என்ன கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களுக்கு மட்டும் பத்து லட்சம் ரூபாய் குடுப்பீங்களா ஏன் இது வரைக்கும் நிவாரணம் அறிவிக்காம இருக்கீங்க இது யாருடைய கவனக்குறைவு ஹண்ட்ரட் இது கவர்மெண்டோட கவனக்குறைவு அது மட்டும் இல்ல நேற்று நான் பாக்குறேன் பட்டின பக்கத்துல இந்த குடிசை மாற்று வாரியம் எல்லாமே கூற பிச்சுக்கிட்டு விழுந்து ஒரு இளைஞர் இருபத்தஞ்சு வயசு தக்க ஒரு இளைஞர் நேற்று இறந்து போயிருக்காரு அப்போ அந்த மக்கள் முழுக்க ரோட்கு மறியல் பண்றாங்க உடனே அவருக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் அறிவிக்கிறாங்க அப்ப இது என்ன ஒரு கவர்மெண்டோட பாலிசின்றது கேள்விக்குறியா இருக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் சமமாக பாதுகாப்புன்னு ஒரு அரசாக இருக்கணும் ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி கிடையாது அதே மாதிரி நேத்து பாக்குறோம் நான் விழுப்புரம் கடலூர் எல்லா ஊருக்கும் மழை வெள்ள பாதிப்பு நேரடியா போய் பார்த்தேன் திருவண்ணாமலையில மிகப்பெரிய ஒரு பால தமைச்சு மூணு மாசம் தான் ஆச்சுங்க இன்னைக்கு போய் பாருங்க பாலமே அங்க இல்ல அப்ப அளவு இங்க லஞ்ச ஊழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு ஒரே உதாரணம் அந்த பாலம் தான் அவங்க சொல்றாங்க பெரிய மழை வந்துச்சு பெரிய மழை வந்ததுனால பாலம் அடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்றாங்க ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்லுவேன் ரிஷிவந்தியம் தொகுதியில மணலூர் பேட்டையில ஒரு பிரிட்ஜ் கேப்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்டாருங்க அங்கேயும் பிரிட்ஜ் அளவுக்கு இன்னைக்கு தண்ணி போயிட்டு இருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பான ஒரு தரமான ஒரு பிரிட்ஜா அந்த மக்கள் அத்தனை பேருக்கு இன்னைக்கு உதவக்கூடிய ஒரு பிரிட்ஜா இருக்கு ஏன் அந்த மாதிரி லஞ்சம் ஊழல் பண்றீங்க மக்களுக்கு போடுற பாலம் மக்களுக்கு கொடுக்குற உணவு மக்களுக்கு கொடுக்குற மருந்து பிளீச்சிங் பவுடர்ல கூட ஊழல் நடக்கிற ஒரு ஆட்சியா இருந்தா இது என்ன இது ஆட்சியா என்னது இது எதுக்கு அந்த மாதிரி தரம் இல்லாத அந்த பாலங்களை அமைக்கிறீங்க அப்ப மலை வெள்ளத்துல அடிச்சுட்டு போனா எல்லா பிரிட்ஜும் தான் அடிச்சுட்டு நீங்க மன்னனூர் பேட்டையில ரிஷி வந்திய தொகுதியிலயும் அதே வெள்ளம் தான் போயிட்டு இருக்கு ஆனா அந்த பிரிட்ஜ் மட்டும் எப்படி நிக்குது இன்னைக்கு நீங்க போட்டு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்டதுங்க இப்ப இருபத்தி நாலுல இருக்கும் அப்போ அந்த பிரிட்ஜ் எப்படிங்க இன்னைக்கு நிக்குது அப்போ எந்த அளவு ஊழல் இங்க நடந்துகிட்டு இருக்குதுன்றதுக்கு ஒரே சாட்சி அந்த பிரிட்ஜ் அதனால இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கூடிய ஒரு விஷயம் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா அவங்களுக்கு வேற வேலை இல்ல அவங்களுக்கு நாங்க பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு அமைச்சர்களும் முதலமைச்சரோ யாரும் பேசாதீங்க அந்த மாதிரி தப்பான ஒரு விஷயம் எதிர்கட்சிகள் வந்து இருக்கிற உண்மையை உங்களுக்கு சுட்டி காட்டுறோம் அதை வந்து செய்ய வேண்டியது இந்த அரசினுடைய கடமை அதுக்குதான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு இன்னைக்கு ஆட்சியில உங்களை உட்கார வச்சிருக்காங்க முழு சோத்துல மறைக்கணும்னு நினைக்காதீங்க கண்டிப்பாக பூமராங் மாதிரி ரிவர்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் இந்த ஆட்சிக்கு நிச்சயம் பாடத்தை புகட்டுவாங்க என்பதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது என்பதை நான் உறுதியா சொல்றேன் டிசம்பர் மாசம் வந்தா மழை வரும்னு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு நாளா நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பெருவேளம் மழை வரப்போகுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுங்க எடுங்க எடுங்கன்னு எல்லா எல்லா ஆட்சியாளர்கள் இன்னைக்கு எதிர்கட்சியும் சொல்றோம் எந்த கேட்ட எந்த மழை வந்தாலும் நாங்க சந்திக்க தயார் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்க சந்திப்போம் அப்படின்னு சொல்றாருங்க முதல் என்ன சந்திச்சீங்க என்ன சந்திச்சீங்க ஒன்னும் சந்திக்கலிங்க நைட்டோ நைட்டா சாத்தனூர் டேம் திறந்து விட்டதுனால இன்னைக்கு கடலூர் மாவட்டம் முழுக்க தண்ணீர்ல மூழ்கி இருக்கு செம்பரம்பாக்க ஏறி திறந்து விட்டப்ப எத்தனை கூப்பாடு போட்டீங்க என்னன்னா பேசுனீங்க இன்னைக்கு உங்க ஆட்சியில அதே நிலைமைதான் நடந்திருக்கு இதுக்கு என்ன பதில் சொல்றாரு அமைச்சர் துரைமுருகன் முதலமைச்சர் துணை முதல்வர் முதல்வர் அப்படின்னு நான் கேக்குறேன் எதுக்கு நைட்டோ நைட்டோ சாத்தனூர் டேமே ஏன் முன்ன முன்னறிவு இல்லாம ஏன் தருக்குறீங்க முழு கொள்ளளவை எட்டுன பிறகு டேம தருக்குறாங்க ஏன் ஒரு உங்களுக்கு தெரியாதா இவ்வளவு வருஷம் ஏழாவது வாட்டி நாங்க ஆட்சி அமைக்க போறோம் நான் எங்களுக்கு தெரியாத சீனியர் மோஸ்ட் பெருமை பேசுறீங்களே ஒரு டேம் எந்த அளவு வாட்டர் வந்தா ஆகுன்னு தெரியாது ஒரு அளவு வரும்போதே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட்டு இருந்தா இன்னைக்கு கடலூர் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் இந்த அளவு பாதிப்பு சந்திச்சிருக்குமா அதனால தவறு செய்யறது நீங்க ஒத்துக்கிட்டு இனி அட்லீஸ்ட் இருக்கிற ஒரு வருஷம் உங்களுடைய ஆட்சிய மக்கள் ஆட்சியா ஒழுங்கா நடத்தணும் என்னதான் மக்கள் மொத்தம் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு டெல்டால ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் எல்லா பகுதியும் மழையாலையும் வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்டிருக்கு இது பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்குங்க அதனால இந்த அரசு மக்கள் மேல கவனம் செலுத்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் இல்ல இங்க என்னங்க பதட்டத்தை உண்டாக்குறோம் என்ன பதட்டத்தை உண்டாக்குறோம் பாக்குறது அப்ப நீங்க மட்டும் வந்து முழு பூசிரியாய மறைக்கிற மாதிரி மீனை சாப்பிட்டதுனாலதான் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு தப்பு இன்னைக்கு எல்லார்ட்டையும் நான் நேரடியா பேசிட்டு வரேன் அதுல பாதி பேர் வெஜிடேரியன் யாருமே நாங்க மீனே சாப்பிடலாமா தண்ணி தான் அத்தனை பேரும் சொல்றாங்க வேணா அமைச்சரையும் கூட வர சொல்லுங்க நான் கூட்டு போறேங்க ஒண்ணு இங்க பதட்டம் எல்லாம் இல்ல எல்லாரையும் மக்களுக்காக தான் இருக்கும் யாருக்காக இருக்கும் எல்லாரும் மக்களுக்காக தான் என் கூட வர சொல்லுங்க நான் கூட்டு போறேன் அதே பேஷண்ட் பேச வைக்கிற அவருக்கு எதிர எதுக்காக அவங்களுக்கு இந்த அளவு பாதிப்பு வந்துருக்குன்னு கேட்க தெரிஞ்சுக்கிட்டோம் சும்மா வந்து என்ன பதட்டத்தை உண்டாக்க விளம்பரம் தேடிக்க இவங்களுக்கு வேற வேலை இல்ல இதெல்லாம் சொல்லக்கூடாது நீங்க மட்டும் எதிர்கட்சியா பத்து வருஷம் இருந்தப்ப சட்டையை கிழிச்சுக்கிட்டு விளம்பர அரசியல் பண்ணலையா நீங்க எதுவுமே நடக்காதப்ப என்னன்னா நீங்க எல்லாம் பேசுறீங்க இன்னைக்கு உங்க ஆட்சியில அது நடக்கிறப்ப ஏற்றுக்குங்க மறைக்காதீங்க மக்களுக்கு நிச்சயமாக நிவாரண உதவிகளும் அந்த மருந்து மாத்திரை கொடுத்து அவங்களை காப்பாத்துற வழியை பாக்கணும் டெல்டா பகுதியில இன்னைக்கு விவசாயம் முற்றிலும் அழிஞ்சிருச்சு விவசாயிகளுக்கு உரிய நி நிதி நிச்சயம் உடனே தரணும் ஒரு ரேஷன் கார்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் உடனே தரணும் இன்னைக்கு அட்மிட் ஆயிருக்கிறவங்களுக்கு உடனடி நிவாரணம் கொடுக்கணும் இங்க இறந்து போன மூணு பேருக்கு பத்து லட்சம் ரூபாய் இந்த அரசாங்கம் உடனடியாக வழங்கணும் இதெல்லாம் செஞ்சாதான் இந்த அரசு நிச்சயமாக ஒரு நல்ல அரசுன்றதை மக்கள் ஏத்துக்குவாங்க இல்லை என்றால் இதே மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி மக்களுக்கு தொடர்ந்து இன்னல்கள் வந்து கொண்டிருந்தால் இது முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்ட தோல்வி ஆட்சி என்பதை இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் சொல்லுகின்ற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழக அரசு இருக்கு அதிமுக ஆட்சி காலத்துல தாமர் மாநகராட்சி ஆர்வம் திட்டம் கொண்டு வந்தாங்க ஆட்சி மாற்றத்தினால அந்த ஆர்வம் சிஸ்டமே ஏன் கார்ப்பரேஷன் வாட்டர் கொடுக்கறீங்க கவர்மெண்ட்ல காசு இல்லையா பாண்டிச்சேரி இரண்டாவது நாள் அறிவிக்கிறாரு ஒரு ரேஷன் கார்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு நாப்பதாயிரம் ரூபாய் நெக்ஸ்ட் டே அறிவிக்கிறாரு ஏன் நம்ம முதலமைச்சர் அது பண்ண மாட்டேங்கிறாரு உடனே மத்திய அரசு கிட்ட நிதியை கொடுங்க நிதியை கொடுங்கன்னு கேக்குறாரு எதுக்கு நம்ம நிதியை கேட்கணும் இன்னைக்கு பாண்டிச்சேரி எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்பியா இருக்கு ஒரு சின்ன ஸ்டேட்டே பக்கத்துல இருக்கிற ஸ்டேட் இன்னைக்கு முன்னுதாரணமா இருக்கிறப்போ நீங்க ஏன் வந்து எப்ப பாரு சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபெண்ட் பண்ணிருக்கீங்க அப்ப எதுக்கு இங்க வந்து சொத்து வரி உப்ப வரி அப்புறம் மின்சார வரி எல்லா வரையும் ஏன் உயர்த்துறீங்க ஏன் விலவாசி உயர்த்துறீங்க அப்ப எங்க போது அந்த காசு எல்லாம் அதெல்லாம் தப்பான விஷயம் நிச்சயமாக கார்ப்பரேஷன் வாட்டர்ல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை எல்லா கார்ப்பரேஷன்லயும் ஆர்ஓ சிஸ்டம் நிச்சயமாக கொண்டு வரணும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய நீடு இது ஒண்ணும் ஆடம்பரம் கிடையாது ஒரு மனிதனுக்கு குடிக்கிற தண்ணியும் சாப்பாடும் தான் மிக மிக முக்கியம் அதை கூட இந்த அரசு செய்ய தவறினால் இது நிச்சயமாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு அரசு என்பதை இன்னைக்கு நிரூபித்து இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ன சொன்னா இவங்களும் ஒண்ணு குடுக்க மாட்டாங்க யாராவது லாரியில போய் தண்ணி குடுக்குறோம் டேன் வாட்டர் குடிங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போனா அதையும் தடுக்கிறாங்க இது என்ன ஒன்னும் புரியலையே சரி நான் ஒண்ணு கேக்குறேங்க இன்னைக்கு போற லாரி இவங்க இவங்க அந்த கார்பரேஷன் வாட்டர் குடிப்பாங்களா குடிக்க சொல்லுங்க நம்ம கண்ணு எதிரில அப்ப நம்ம ஏத்துக்கலாம் ஏன் போற ஏன் தடுக்கிறீங்க அப்ப உங்க உயிர் தான் உயிர் மக்கள் உயிர் உயிர் இல்லையா என்ன இது இது என்ன உதாரணம்னே நம்மளுக்கு புரியலையே உங்களாலதான் லாரியில தண்ணி குடுக்க முடியல அவங்களே வந்து சொந்தமா ரெடி பண்ற அதையும் ஏன் தடுக்கிறீங்க இது வந்து மிக மிக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயங்க இது வந்து நிச்சயமாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால எல்லா உயிரும் ஒண்ணுதான் கடவுளால் அத்தனை அதனால நிச்சயமாக நல்ல குடிதண்ணீரை இந்த அரசு உடனடியாக தரணும் நான் விழுப்புரம் போறேன் அந்த மக்கள் கேட்டது ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா கரண்ட் வேணும் இதுதான் கேக்குறாங்க அப்போ ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி சாப்பாடு இருப்பினும் உடை எதுவுமே இல்லைன்னா இது என்ன தமிழ்நாட்டுல ஒரு அகதிகள் மாதிரி இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க விழுப்புரம் கடல் ஒரு மக்கள் அதனால இது வேதனைக்குரிய ஒரு நாளாக நான் பாக்குறேன் அதனால எல்லாருமே உதவி செய்யுங்க ஒரு பேரிடர் ஒரு இயற்கை சீற்ற வரும்போது யார் அரசியலாக்கணும் பதட்டத்தை உண்டாக்கணும்ன்ற எண்ணம் யாருக்கும் இல்லைங்க ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எல்லாரும் குரல் கொடுக்கணும் எல்லாரும் உதவி செய்யணும் இந்த இக்கட்டான நிலையிலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமை என்றதை இந்த நேரத்துல நான் சொல்றேன் மாவட்ட செயலாளர் எல்லாம் போறாங்க எங்க பகுதி செயலாளரோட தாயார் இன்னைக்கு இறந்துட்டாங்க அங்க போறேன் அது தகப்பனார் அது மாதிரி நிச்சயமாக எங்கெல்லாம் பாதிப்பு இருக்கு நான் போய் பாத்துக்கிட்டுதான் இருக்கேன் பாக்காம கிடையாது அதனால எங்க கட்சியை சேர்ந்து எல்லாரும் அத போய் பார்த்து எங்களால முடிஞ்ச உதவிகளையும் நாங்க தான் இருக்கோம் அதுல மாற்றுக்கிறது கிடையாது ஆமா ஆமா ஆமா

அப்படியே நொற வந்துச்சு அந்த பாட்டில தண்ணி புடிச்சா ஃபுல்லா நொறை இருக்கு ஸ்மெல் வருது அந்த மாதிரி ஒரு தண்ணி வந்துச்சு அப்படின்னு நான் கேட்டேன் ஏமா அத புடிச்சிங்க வேற வழி இல்லமா எங்களுக்கு கேன் வாட்டர் குடிக்கிற அளவு நாங்க வசதி இல்ல அதனால தாகத்துக்கு குடிச்சிட்டோம் குடிச்ச கொஞ்ச நேரத்துல வாந்தியும் லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னாங்க எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன் குடிக்காதீங்க அப்படி ஒரு டவுட் இருக்குதுன்னா நீங்க கவனத்துக்கு கொண்டு போங்க சுடுதண்ணியை காய்ச்சி குடிங்க என்று எல்லாமே நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அதனால வந்து இது தப்பான விஷயங்க மக்களுக்கு நல்லது நடக்கணும் சரிங்களாங்க சந்தோஷம் வணக்கம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்